ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? என்னடா இவ எடுத்த உடனே சிரிக்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. என் ட்ரெஸ் எப்படி இருக்கு, நல்லா இருக்குங்களா? ஆக்சுவலாக இது வந்து ஒரு நியூஸ் பேப்பர் ட்ரெஸ்ஸு. எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். ஃபுல் வியூ காட்டுறேன். இந்த ட்ரெஸ்ஸோட ஃபுல் வியூ வந்து இப்படி தான் இருக்கும். மீஷோவில் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க கேர்ள்ஸுங்க யாருன்னா பார்த்தீங்கனாலோ இல்லை நீங்கள் யாராவது உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு ஒய்ஃப்க்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னாக்கா மறக்காமல் மீஷோவில் ட்ரை பண்ணுங்கள். ஓகேயா? இது வந்து ஒரு டூ தேர்ட்டியோ என்னமோ தான். Sorry sorry one eighty five. நான் அவ்வளோ கம்மியாக இருந்தது தான். டூ ஹண்ட்ரட்குள்ளே இருந்தால் மட்டும்தான் ஒரு ட்ரெஸ் வாங்குவேன், இல்லைன்னா நான் வாங்க மாட்டேன். சரி ஓகே, எதுக்கு இந்த வீடியோனா உங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஒரு நிமிஷம். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? என்னடா இவ எடுத்த உடனே சிரிக்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. என் ட்ரெஸ் எப்படி இருக்கு, நல்லா இருக்குங்களா? ஆக்சுவலாக இது வந்து ஒரு நியூஸ் பேப்பர் ட்ரெஸ்ஸு. எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். ஃபுல் வியூ காட்டுறேன். இந்த ட்ரெஸ்ஸோட ஃபுல் வியூ வந்து இப்படி தான் இருக்கும். மீஷோவில் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க கேர்ள்ஸுங்க யாருன்னா பார்த்தீங்கனாலோ இல்லை நீங்கள் யாராவது உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு ஒய்ஃப்க்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னாக்கா மறக்காமல் மீஷோவில் ட்ரை பண்ணுங்கள். ஓகேயா? இது வந்து ஒரு டூ தேர்ட்டியோ என்னமோ தான். Sorry sorry one eighty five. நான் அவ்வளோ கம்மியாக இருந்தது தான். டூ ஹண்ட்ரட்குள்ளே இருந்தால் மட்டும்தான் ஒரு ட்ரெஸ் வாங்குவேன், இல்லைன்னா நான் வாங்க மாட்டேன். சரி ஓகே, எதுக்கு இந்த வீடியோனா உங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஒரு நிமிஷம். Okay right. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நான் காமிச்சேன் இல்லையா உங்களுக்கு பீகாக் கலர். நேற்று லைவ் பார்த்தவங்க யாராவது இப்போ இந்த லைவ் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நேற்று காமிச்சேன் பாருங்க, பீகாக் பொட்டு நல்லா இருக்கா? ஓகே, இந்த பொட்டு நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வைக்கிறேன். ரொம்ப பிடிச்சி லைக் பண்ணி நான் இந்த பொட்டு வாங்கினேன். உங்களுக்கு இந்த பொட்டை நான் வச்சிருக்கிறது பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் மறக்காமல் ஒரு லைக் போட்டுக்கோங்க. ஓகே, என் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அடுத்து இப்போ இதை எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குட்டி நாய்க்குட்டி வந்து நாங்கள் இன்னைக்கு பெட்ரோல் போடலான்னு சொல்லிட்டு பெட்ரோல் பங்குக்கு போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு குட்டி நாய்க்குட்டிங்க வந்து எங்கள் தெருவில் வந்து விளையாடிட்டு இருந்துச்சுங்க. ரொம்ப ஜாலியாக. I think அது வந்து எப்படி சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் நடக்குது. ரொம்ப குட்டி குட்டி நாய்க்குட்டிங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லாமே ஒயிட் குட்டிங்க. எனக்கே ஆசையாக இருந்துச்சு அதுங்களை பார்க்கும்போது. கொஞ்ச நேரம் நின்று அதுங்களை பார்த்துட்டு அதுங்க வர்றது விளையாடுறது. அது அவங்க அம்மா படுத்துட்டு இருக்காங்க, அவங்க அம்மா கிட்ட போயிட்டு விளையாடுறாங்க. அந்த நாலு குட்டிங்களுமே அழகா விளையாடுறாங்க. அவங்க அம்மா கிட்ட போயிட்டு விளையாடிக்கிட்டு, அவங்க அம்மா அந்த குட்டிங்க கிட்ட விளையாடிக்கிட்டு ரொம்ப ஜாலியா இருந்துச்சு. எனக்கு பார்க்கும்போதே நானும் ஒரு தாய் இல்லையா, நம்ம பிள்ளைங்க நம்ம கிட்ட வந்து விளையாடும் போது எவ்வளோ ஜாலியாக சூப்பராக சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரி அந்த குழந்தைங்க நான் அஞ்சறிவு உள்ள நான் மிருகமாக இருந்தாலும் அதுவும் தாய் இல்லையா. ஸோ ரொம்ப அழகாக அதுவும் குழந்தைங்களோட விளையாடிச்சு. அந்த குட்டிங்களும் அழகாக அம்மா கூட விளையாடி இருந்துச்சு. நான் கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு சரி பெட்ரோல் போட போகலாம்னு சொல்லிட்டு நாங்கள் பெட்ரோல் போட போயிட்டு திருப்பி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு நாய்க்குட்டியை வந்து அடிச்சு போட்டுட்டாங்க. அடிச்சு போட்டாங்க மீன்ஸ் யாரோ பைக்குக்காரங்க அடிச்சுட்டு இருக்கிறாங்க. ரெண்டு குட்டி பைக்குக்காரங்க வந்து ரெண்டு குட்டியை அடிச்சு போட்டுட்டு நிற்காமையே போயிட்டு இருக்கான் போல. ரெண்டு குட்டி மட்டும்தான் நிற்குது. ஆஹா, ரெண்டு குட்டியில வந்து ரெண்டு குட்டி ஸ்பாட் அவுட்டு. அங்கேயே பைக் வந்து அடிபட்டதுனால ரெண்டு குட்டி செத்துடுச்சு. ஒரு குட்டி வந்து கால் கா காலில் வந்து அடிபட்டு கத்திக்கிட்டு இருக்கு. ஒரு குட்டி மட்டும் வந்து அம்மா கிட்ட நிற்குது. அம்மா நின்று பார்க்குது அந்த அடிப்பட்ட குழந்தையும் ரெண்டு குழந்தைங்க ரெண்டு குட்டி நாய்ங்க செத்துச்சு பார்த்தீங்களா, அந்த ரெண்டு குழந்தைங்களையும் சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு அந்த நாய் நிற்குது. எனக்கு பார்த்தோன்னே கஷ்டமாக போயிடுச்சு. அது குட்டி நாய் மிருகமாக இருந்தாலும் அதுவும் அஞ்சறிவு உள்ள ஒரு என்னதான் மிருகமாக இருந்தாலும் அதுவும் ஒரு உயிர் இல்லையா. இந்த பைக்கில் போகிற பசங்களை சொல்கிறேன், ஏன் கொஞ்சம் ஸ்பீடு கண்ட்ரோலாக தான் போனால் என்ன, ஏன் வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறீங்க? இந்த வண்டியில போகும்போது இதுவே ரோட்ல இந்த ஒரு குட்டி நாய்க்கு நடந்த இந்த பிரச்சனை இதே ஒரு குழந்தைக்கு நடக்காதா? இந்த கொஸ்டின் நான் கேட்குறேன் ஓகேங்களா. பைக்கு ஸ்பீடாக ஓட்டிட்டு போகிற எல்லாருக்குமே நான் இதை கேட்குறேன், ஏன் அவ்வளோ ஃபாஸ்ட்டு, எதுக்கு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிட்டு என்னத்தை நம்ம சாதிக்க போகிறோம் சொல்லுங்க? கொஞ்சம் ஸ்லோவாக தான் போங்களேன். அப்படி ஒரு இடத்துக்கு ஃபாஸ்ட்டாக போனோம் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடி கிளம்புங்களேன், ஃபாஸ்ட்டாக கிளம்புங்களேன். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி கிளம்பி அந்த இடத்துல ஸ்பாட்டில் போயிட்டு நில்லுங்களேன். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிட்டு ரெண்டு உயிர் அதை பார்க்கும்போதே எனக்கு போகும்போது தான் அதுங்களை அவ்வளோ அழகாக பார்த்து சந்தோஷப்பட்டு கொஞ்சிட்டு போகும்போது திருப்பி அதை வரும்போது அதுங்களை பார்க்கும்போது ரத்தத்தோடு அதுங்களை பார்க்கும்போது எனக்கு உயிரே போகிற மாதிரி ஆயிப்போச்சு. பாவம் இல்லை, இந்த பாவத்தெல்லாம் எங்கே எடுத்துகிட்டு போயிட்டு நீங்களாம் விடுவீங்க சொல்லு? அந்த பையனை கேட்குறேன் நான், அந்த பாவத்தெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அவன் எங்கே விடுவான்? அது இப்போ அவனுங்களுக்கு வயசு ரத்தம், அதனால இப்போ வந்து அவனுங்களுக்கு அது பெருசாக தெரியாது. ஆனால் அவன் வாழ்றா வாழ ஆரம்பிக்கிறான் பாருங்க, அப்பதான் இவன் பண்ண அந்த பாவம்லாம் வந்து அவனுக்கு நிற்கும். அப்பதான் காட்டும் கர்மா. மக்களே நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்குங்க, தப்பு பண்றோம் கேட்கறதுக்கும் பாக்குறதுக்கும் ஆதாரம் கிடையாது, கேள்வி கிடையாதுன்னு நினைச்சிட்டு ஆடாதீங்க. எல்லாத்துக்கும் சாட்சி ஒருத்தன் மேல கடவுள் இருக்கான். தப்புன்னு தெரிஞ்சு சில மக்கள் தப்பு பண்றீங்க சரிங்களா? எல்லாத்தையுமே யார் பார்த்துட்டு இருக்கா? உனக்கு இங்க பக்கத்துல இந்த சைட்ல உனக்கு சாட்சி இல்லாம இருக்கலாம், இந்த சைட்ல சாட்சி இல்லாம இருக்கலாம், ஆனா மேல ஒரு கடவுள் சாட்சி இருக்கு. புடிச்சா ஓகேவா? புடிச்சு உன்னுடைய மொத்த நரம்பு இருக்கிற இடத்துல புடிச்சு எடுத்தாருன்னு வச்சுக்கோ, முடிஞ்சிடுச்சு கதை.
ஓகே, சாட்சி இல்லைன்னு ஆடாதீங்க. மனசாட்சி இருக்கு, அதுக்கு பயப்படுங்க. கடவுள் இருக்கிறாரு எல்லாத்துக்கும் விட, அதுக்கு பயப்படுங்க. மனுஷனா பிறந்தா யாருக்காவது ஒருத்தருக்கு பயந்துதான் ஆகணும். அதுதான் மனுஷனுடைய இயல்பு. ஓகேவா? மனசாட்சிக்கு பயப்படு, இல்லையா கடவுளுக்கு பயப்படு. தப்புன்னு தெரிஞ்சு நீ தப்பு பண்ணின்னு இருக்கிற பாவத்தை பண்ணாதீங்க மக்களே, வேணாம். தெரிஞ்சு தெரியாமலே நிறைய பாவங்கள் பண்ணியிருக்கலாம். அந்த பாவத்தை கழிக்கிறதுக்கு தான் பார்க்கணுமே தவிர திரும்ப திரும்ப பாவம் பண்ணவே கூடாது. கர்மா வச்சு நம்மளை செஞ்சிரும். சரிங்களா? இங்க நிறைய பேர் தப்பு பண்ணாமலே நிறைய தண்டனைகளை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. சரிங்களா? தப்பு பண்ணாதீங்க. இந்த குட்டி நாய் என்ன பாவம் பண்ணுச்சு? அது எவ்வளவு கனவுகளோட விளையாடிட்டு இருந்துச்சு, அது எவ்வளவு ஆசையா அம்மா கூட விளையாடிட்டு இருந்துச்சு. அந்த குட்டி நாய்ங்களை அடிச்சு போட்டுட்டு போயிட்டே இருந்துட்டாங்க. ரத்த கரையோடு அது அந்த இடத்துலயே தெருவுலயே செத்து கிடக்கு. அதை பார்க்கும்போது எவ்வளவு கஷ்டமா இருக்கு. எதுக்கு அப்படி பண்றீங்க? ஏன் அவ்வளவு ஃபாஸ்டா போறீங்க பைக்ல? ஏன் ஸ்லோவா தான் போனா என்ன? அந்த அதுதான் நான் கேக்குறேன். அந்த நாய்க்குட்டிங்க இருந்த இடத்துல இதே ஒரு குழந்தை இருந்தா, நிறைய பேர் பத்து வருஷம் ஆகி கூட தவம் கடந்து அந்த குழந்தைய பெத்து எடுத்து கூட சரி குழந்தைங்களை வச்சுட்டு தெருவில் விளையாடுவாங்க. அந்த குழந்தை தெருவில் வந்து குழந்தைங்கன்னா வீட்டுக்குள்ளேயெல்லாம் போத்தி வச்சுலாம் வளர்க்க முடியாது, ஓடியாரதான் செய்யும். சரி கொஞ்ச நேரம் வெளி உலகத்தை பாக்குறதுக்குன்னு என்ன தான் வீட்டுக்குள்ள அடக்கி வச்சாலும் சில குழந்தைங்க வெளி உலகத்துக்கு வரத்தான் செய்யும். அப்படி வரும்போது நீ போனது இதே இந்த நாய்க்குட்டி அடிபட்டுச்சு, சரி பரவாயில்ல, அந்த அந்த குட்டிங்களுக்கு கேட்பாருல்ல, ஓகே அடிச்சு போட்டு போயிட்டே இருந்ததே. ஒரு குழந்தை அடிபட்டிருந்தா என்ன ஆயிருக்கும் அந்த இடத்துல? ஆஹ் அதை பத்து மாசம் சுமந்து பெத்து அந்த தாயுடைய வலி என்னவா இருக்கும்? ஏன் அப்படி போறீங்க? ஏன் ஸ்லோவா தான் போங்களேன். வேகமா போறதுனா எவ்வளவு ஆக்சிடென்ட், உங்களுக்கும் ஆக்சிடென்ட், ஆப்போசிட்ல வர்றவங்களுக்கும் ஆக்சிடென்ட், உங்களுக்கும் ஃபேமிலி இருக்கும், அவங்களுக்கும் ஃபேமிலி இருக்கும். வேணாம், ஸ்லோவா போங்க. வாழ்க்கையிலயும் சரி வண்டியிலயும் சரி பொறுமையா போகலாம், தப்பு கிடையாது. வேகமா போய் மூஞ்சி கை கால்லாம் உடஞ்சி ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் போய் ஏன் எதுக்கு நீங்க போய் ஃபேமிலி வந்து இந்த மாதிரி கஷ்டப்பட்டு அழுது வேண்டாமே. கொஞ்சமாவது மாறுங்க. மக்கள்கிட்ட இப்பெல்லாம் வந்து என்னி என்னைக்கு வந்து மக்கள்கிட்ட வந்து மனசாட்சின்றது செத்து போச்சு. இப்பெல்லாம் மனசாட்சின்றது மக்கள்கிட்ட கிடையவே கிடையாது. இது வந்து இப்போ வந்து பொய்யான உலகம். இந்த உலகத்துல அன்பு கிடையாது, பாசம் கிடையாது, நேர்மை கிடையாது, உண்மை கிடையாது. அப்படியே இருந்தா இந்த உலகத்துல ரொம்ப ரேர், பத்துக்கு ஒரு பர்சன்டேஜ் தான் இதெல்லாம். ஓகேங்களா? மீதி நைன் பர்சன்டேஜ் என்ன இருக்கு? பொய்யான உலகம், ஏமாத்தான உலகம், மனசாட்சி இல்லாத உலகம், மனிதாபிமானமே. ஒரு மனுஷன் ஒரு மனுஷனுக்கு மனிதாபின்றது மனிதாபிமானன்றது ரொம்ப முக்கியம். ஆனா அந்த மனிதாபிமானமே மக்கள்கிட்ட இப்ப கிடையாது. நம்மளுக்கெல்லாம் டிவியில அழுகுற சீன் வந்தாக்காவே பேன்னு உக்காந்து அழுகுறோம்.
ம் ஆனால் ஒரு சில பேர் அப்படியே இதயத்துல வந்து கடவுள் அவங்களுக்கு இதயத்துக்கு பதிலாக, அதுதான் மனுஷனுங்களுக்கு ஒரு சில பேருக்கு கடவுள் உடம்புல இதயத்துக்கு பதிலாக கல்லு கட்டி வச்சிருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. மனசாட்சி இழந்த உலகமா ஆயிடுச்சு. அதனால நம்மளை யார் கேட்க போறாங்க, என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காதீங்க. பார்த்து போங்க, பொறுமையா போங்க. ஆஸ் அ சிஸ்டரா ஒரு ஃப்ரெண்டா இதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ரொம்ப வலியா இருந்துச்சு. ஸோ அதனால நான் இதை உங்களுக்கு ஷேர் பண்ணணும், நான் உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். தயவு செஞ்சு கொஞ்சம் ஸ்லோவா போங்க. எங்க போனாலும் உங்க உங்க உயிரும் ரொம்ப முக்கியம், ஆப்போசிட்ல வரவங்களுடைய உயிரும் முக்கியம். அடிப்பட்ட அந்த ரெண்டு குட்டி நான் இங்க என்ன பாவம் பண்ணுச்சு, அது அம்மா கூட எவ்வளோ ஜாலியா விளையாண்டு இருந்துச்சு தெரியுமா? அதுவும் உயிர் தானே, அது உயிர் போயிடுச்சு தானே. ஒரு அந்த ரெண்டு உயிருக்கு நீ என்ன பதில் சொல்லுவாப்பா? தப்பு இல்லையா சொல்லுங்க. அதனால என்ன சொல்றேன் அப்படின்னா, தயவு செஞ்சு வண்டியில போறீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்லோவா போங்க. நம்மளுக்கு நம்ம ஃபே நம்ம ஃபேமிலியை நம்ம பார்த்துக்கணும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்தை வச்சுக்கிட்டு போங்க. ஆப்போசிட்ல வர்றவங்களுக்கு நிறைய ஃபேமிலி பிரச்சனை இருக்கும், கனவுகள் இருக்கும் அப்படின்றத மனசுல வச்சுட்டு போங்க. முக்கியமா ட்ரிங்க் பண்ணாதீங்க, ட்ரிங்க் பண்ணிட்டு வண்டி ஓட்டாதீங்க, ஓகேங்களா? ஹெல்மெட் போடுங்க, ஹெல்மெட்டு போட்டுட்டு போங்க. ட்ரிங்க் பண்ணிட்டு முக்கியமா வண்டி ஓட்டாதீங்க. அதை விட முக்கியம் ஃபோன் பேசினே ஓட்டுவானுங்கய்யா. ஃபோன் ரோட்ல பாதி பேர் வண்டி ஓட்டுறே தான் வண்டி ஓட்டுன்னு போறானுங்க. யாராவது ஒழுங்கா வண்டி ஓட்ட தருன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ரோட்ல ஓட்டுறவனுங்க வண்டி வண்டி ஓட்டுறவனுங்களா முக்கால்வாசி பேருக்கு ஒழுங்கா வண்டியே ஓட்ட தெரியாது, ஒழுங்கா ஓட்டுறதே கிடையாது. ஆப்போசிட்ல எப்படி வரான்னு தெரியாது. அப்பதான் இவன் ரைட்டு கட் பண்ணி போவான். ஒருத்தன் லெஃப்ட் ரைட்ல போயிட்டே இருக்கும்போது அப்பதான் ஒருத்தன் ரைட்டை கட் பண்ணிட்டு இந்த லெஃப்ட்ல சேர்ந்து போடுவான். எதிரில் ஒருத்தன் வருவான், இந்த சைட்ல போ இந்த சைட்ல போக வேண்டியது இந்த சைட்ல கிளம்பி வருவான். ஏன் எதுக்கு? ஃபோன் அப்பதான் காதுல இப்படி சாத்தி வச்சுனே பேசுவான். என்னடா தலை போற காரியம், தலை போற காரியம் வந்து ஓரமா ஒரு இடத்துல வண்டி நிறுத்து, நிறுத்திட்டு தான் பேசு. அதுக்குள்ள ஃபோன் பேசுறவன் விட்டுட்டு ஓடி போடுவானா? இல்லை நீ எங்கேயாவது அப்படியே திரும்பி ரிட்டர்ன் ஓடி போடுவியா? எங்கன்னா நாடு விட்டு கலந்துருவியா? நாடு விட்டு கடந்து போயிடுவியா? ஆ பொறுமையாக தான் பேசு. ஒரு வாரமாக தான் வண்டியை நிறுத்திட்டு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுவியா? அந்த எமர்ஜென்சி என் என்னதான் ஒரு எமர்ஜென்சி இருந்தாலும் அந்த அஞ்சு நிமிஷத்துல நீ கேட்டு தெரிஞ்சுக்கலாம்ல. அந்த அஞ்சு எமர்ஜென்சி அந்த அஞ்சு நிமிஷத்துல ஒன்றும் வந்துட்டு போட கிடையாதுல. நீ இன்னும் பேசிட்டு சரி இதை வரேம்மா, ஃபோனை வைங்க, இந்த வரேன்ப்பா, நான் நேரில் வரேன், நேரில் வந்து பேசிக்கலாம், வண்டியில இருக்க வண்டி ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சொல்லாமே. அப்பதான் காதுல சாய்ச்சி வச்சுன்னு இப்படி பேசிக்கினே போவ, காதுல சாய்ச்சிக்குவ, நீ மண்ணு பேசினே இருப்ப. எதிரில் ஒருத்தன் வருவான், அவனை நீ போய் இடிப்ப, அவன் கீழே விழுவான், நீ அவன் மேல விழுவ, வண்டிக்கு வண்டியும் போவும், உன் மண்டையும் உடையும். ஏன் இதெல்லாம் தேவையில்லை மக்களே, தயவு செஞ்சு கொஞ்சமாவது முழிச்சுக்குங்க. இந்த வண்டி வந்து தாறுமாறாக போகிறதுனால தான் நிறைய ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு காரணமே இதுதான். இதெல்லாம் நான் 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 ஃபேஸ் பண்ணுறேன், தினமும் தினமும் நான் ஃபேஸ் பண்ணுறேன். இதெல்லாம் நான் பார்க்குறேன், ஓட்டிக்கின்னு வந்துக்கினே இருப்பேன். எவ்வளோ நான் ஒன்று சொல்கிறேன் நல்லா கேட்டுக்கோங்க, எவ்வளோ எமர்ஜென்சி இருந்தாலும் நான் முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேலே வண்டி ஓட்டவே மாட்டேங்க. அது என்ன இருந்தாலும் சரி, ஒரு ஸ்கூல் பசங்க ஸ்கூல் டைமிங்காக இருந்தால் கூட சரி, நானும் சேர்ந்து என் பிள்ளைங்களோட திட்டே வாங்குவேன். என் பிள்ளைங்களோட நானும் சேர்ந்து திட்டே வாங்கினாலும் சரி, என் பிள்ளைங்க திட்டு வாங்கினாலும் சரி, முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேலே நான் வண்டி ஓட்டவே மாட்டேன். அது என்ன ஆனாலும் சரி அப்படின்னு. ஓகேவா? அந்த மாதிரி கொஞ்சம் நீங்கள் ஆம்பளை பிள்ளைங்க இல்லை ஆம்பளைங்க கொஞ்சம் வெளியில் போகிறீங்க, கொஞ்சம் ஸ்பீடாக போகணும் அப்படின்னா அந்த ஸ்பீடை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி கிளம்புங்க. டிராஃபிக் இருக்கும். ஸோ பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி கிளம்புங்க, ஹரியாக கிளம்புங்க, ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் முன்னாடி கிளம்புங்க. டிராஃபிக்கெல்லாம் ஃபேஸ் பண்ணி கொஞ்சம் நார்மல் ஸ்பீடில் போங்க. போயிட்டு அந்த ஸ்பாட்டில் போயிட்டு பஞ்சுவாலிட்டின்றது ரொம்ப முக்கியம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அந்த டைமிங் போகணுன்னா நீங்கள் கொஞ்சம் முன்னாடி கிளம்புங்க, ஃபாஸ்ட்டாக போகாதீங்க. அதே மாதிரி டிரைவிங் ரொம்ப சேஃபாக போங்க. முன்னாடி குழந்தைங்கள வச்சுட்டு ட்ரைவ் பண்ணுவீங்க, அப்போ தான் ஒருத்தன் ஃபோன் பேசிக்கினே போகிறான். இப்போ வரும்போது இந்த கொடுமையை நான் பார்க்கும்போது, இந்த நாய்க்குட்டிங்க கொடுமையை பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி குழந்தை, ஒரு ஒன் இயர் பேபின்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தைய வண்டியில் உட்கார வச்சுட்டு ஃபோன் பேசினே போகுது அந்த பரதேசி. என்ன சொல்கிறதுனே தெரியல மக்களே, இதெல்லாம் ரொம்ப தவறு. பார்த்து சேஃபாக ட்ரை பண்ணுங்க, சேஃபாக இருங்க. உங்களை நம்பி ஃபேமிலி இருக்குது, ஆப்போசிட்டில் வரவங்களுக்கும் ஃபேமிலி இருக்குது. ஸோ பார்த்துக்குங்க. Thank you, tata, bye bye. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பை. தயவு செஞ்சு நான் ஏதாவது சொல்லியிருந்ததுன்னா, உங்களை நான் ஹர்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது பேசியிருந்தா I'm so sorry. So bye.